இன்றைக்கி நம்ம வந்து குச்சி கருவாடு கூட்டு வைக்க போகிறோம். கிரேவி மாதிரி வைக்க போகிறோம். கடுகு போட்டுக்குருவோம். கடுகு நல்லா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுருவோம். கருவேப்பிலையும் போட்டுருவோம். அதில் இது வந்து கருவாட்டு கூட்டு வந்து பழைய கஞ்சிக்கு, ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து செய்ய போகிறது ரசம் சாதத்துக்கு. இப்போ வந்து வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ தக்காளி போடுவோம். பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் போடுவோம். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் நேரம் மஞ்சள் பொடி போடுவோம். இது வந்து நம்ம வீட்டு குழம்பு பொடி, கொஞ்சம் போட்டால் போதும். கொஞ்சம் நேரம் தனி மிளகா பொடி. இதெல்லாம் நம்ம போட்டோம்னா கொஞ்சம் சுருக்குன்னு உரப்பாக இருக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு. ஏன்னா குச்சி கருவாடு தானே, அதில் ஒன்றும் சும்மா கம்பு கணக்காக கிடக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கொதித்து வேகட்டும். இப்போ இந்த அளவு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம குச்சி கருவாட்டை போடுவோம். கழுவி வச்சுருக்கோம். இதை வந்து நான் சுடு தண்ணியில் போட்டு கழுவலை, பச்சை தண்ணியில் தான் போட்டு கழுவிருக்கேன். சுடு தண்ணியில் போட்டு நம்ம கழுவுனோம்னா மீன் மாதிரி ஆயிரும், கொச கொசன்னு ஆயிரும். இதை வந்து நம்ம எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு கொஞ்சம் குச்சி குச்சாக கிடக்கணும். அப்படின்னா நம்ம பச்சை தண்ணி ஊற்றி தான் கழுவணும். சும்மா ஒரு ரெண்டு மூணு உப்பு போட்டுக்கிடுவோம். ஏன்னா கருவாட்டை வந்து நம்ம ஒரு நாலு தண்ணி வச்சு நல்லா கழுவிடுவோம். அதனால் அதில் மண்ணு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. அப்போ நமக்கு உப்பே இருக்காது. இப்போ இது வந்து நல்லா வற்றி வேகட்டும் கொஞ்ச நேரம். நம்ம கருவாடு வந்து இந்த அளவுக்கு நல்லா வற்றி வந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்தோம்னா போதும். நல்லா சுருள சுருள வந்துடும். நம்ம ஊற்றுன தண்ணி எல்லாமே வ வத்திருச்சு. நல்லா கருவாடு நல்லா வெந்திருக்கும். இந்த அளவுக்கு மசாலா இருந்தால் போதும். கருவாடு வெளியே தெரிகிற அளவுக்கு இருக்குது. நம்ம மசாலா ரொம்ப போட்டோம்னா கருவாடு தெரியாது.
இந்த வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் வந்து நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த கருவாட்டோடு சேர்ந்து இதெல்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா சுருக்குன்னு இருக்கும். நம்ம ஏற்கனவே தனி மிளகா பொடி போட்டிருக்கோம். ரெண்டு பச்சை மிளகா வேறு மூணு மிளகா கீறி போட்டிருக்கேன். அதனால் நல்லாவே ஒரு காரமாக தான் இருக்குது. தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுருவோம். இந்த பாத்திரத்தோட சூட்லேயே நல்லா வந்து இது வந்து நல்லா ஒரு கிரேவி எனக்கா வந்துடும். இந்த குழம்பெல்லாம் வற்றி நல்லா கருவாட்டோட எல்லா மசாலாவும் ஒட்டி சூப்பராக வந்துடும். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ரெண்டு மூணு மல்லிச்செடி போடுறேன். நல்லா கருவாடு மணமாக இருக்குது. நல்லா வேகும் போதே கருவாடு எல்லாமே நல்லா மணமாக இருக்குது. இது வந்து தயிர் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். தண்ணி எனக்கா பருப்பு வச்சு அதுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து இந்த கருவாட்டெலாம் எடுத்துட்டு இந்த குழம்பு இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்சம் சோறு சுடு சோறு அள்ளி போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சாப்பாடு வந்து நல்லா சூடாக இருக்கணும். சுடு சோறு எடுத்து அதில் போட்டு பிரட்டி சாப்பிட்றதுக்கு அப்படி இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி செஞ்சு நம்ம தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ரசம் சாதத்துக்காக நான் செஞ்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் இந்த இருக்கிற தண்ணி சத்தெல்லாம் கொஞ்சம் வத்திருச்சுன்னா நல்லாயிரும். அடுப்பை வந்து ரொம்ப குறைச்சி தான் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம அடுப்பை கூட வச்சோம்னா பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். நம்ம மசாலா பொடி நிறையா போட்டோம் அப்படின்னா கிரேவி மாதிரி ஆயிரும். அது நம்ம சாப்பாட்டோட ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம எடுத்து பழைய கஞ்சி இதெல்லாம் குடிக்கிறதுக்கு அந்த கிரேவி வந்து நம்ம வேஸ்ட் ஆக்கிடுவோம். இப்படி அந்த மசாலா எல்லாமே இந்த கருவாட்டில் ஒட்டினாத்தான் நம்ம எடுத்து சாப்பிடும்போது அந்த கிரேவி மிச்சம் இருக்காது. சூப்பராக இருக்கும், எல்லாம் காலியாயிரும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பழைய கஞ்சிக்கெலாம் நல்லாயிருக்கும். இந்த குச்சி கருவாடு வந்து பழைய கஞ்சிக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.